மந்தி பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், இடித்த பூண்டு, கொஞ்சோண்டு மிளகு, பச்சை மிளகாய் இதெல்லாமே சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நான் இவ்வளோ வெங்காயம் வந்து கடைசியாக நெய்யில் வறுத்து போடுறதுக்காக நான் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு நாலு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இடித்த பூண்டு, பச்சை மிளகாய். நான் வீடியோவில் ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள்லாம் ஃபஸ்ட்டு நான் எடுத்து வச்சு சொல்லலை, கொஞ்சம் அவசரமாக செய்கிறதுனால சரி அப்படியே போடும் போதே சொல்லிக்கலாம் அப்படின்னு. காஞ்ச எலுமிச்சை இதோட சேர்த்துக்கலாம். காஞ்ச எலுமிச்சை சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும் மந்தி சோறு. வெங்காயம் பூண்டெல்லாம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து மந்தி மசாலா ஆட் பண்ணலாம். மந்தி மசாலா எப்படி செய்கிறதுன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாமா? மந்தி மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் தனியா, சோம்பு, மிளகு, சீரகம், சுக்கு, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, ஸ்டார் அன்னாச்சி, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணிக்கலாம். எல்லாமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். மந்தி மசாலா ரெடி. எல்லா ஸ்பைசஸையும் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் பொடி பண்ணணும். நான் வந்து வறுக்கணுன்றதை நான் வந்து அரைக்கிற இடத்துல நான் சொல்ல மறந்துட்டேன். வறுத்துட்டு தான் பொடி பண்ணணும். மந்தி மசாலா வந்து அரைச்சதை வந்து கொஞ்சம் தான் இதில் சேர்க்கணும். மிச்சத்தை எல்லாத்தையும் நம்ம வந்து சிக்கனில் தான் மேரினேட் பண்ணணும். அதுவும் இல்லாமல் மந்தி மசாலாவில் வந்து காஞ்ச லெமன் கிடச்சிச்சின்னா அதுவும் போட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். மந்திக்குனே நான் வந்து பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வாங்கியிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கன் ஸ்டாக் க்யூப்னு சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும், அதுவும் இதோட சேர்க்குறேன். இது கண்டிப்பாக போடணுன்னுலாம் அவசியம் கிடையாது. போட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து சிக்கன் போட்ட உடனே கொஞ்சம் உப்பு தான் போட்டேன், எல்லா உப்பையும் போடலை. சிக்கனை வந்து நம்ம இப்போ கொஞ்சம் நேரத்துலேயே வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் குக் ஆன உடனே நம்ம தண்ணியிலேருந்து எடுத்துடணும். அதுக்கப்புறம் நீங்கள் அரிசி போடுறதுக்கு முன்னாடி டேஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து கொதி வர போகிற ஸ்டேஜில் நம்ம போட்ட சிக்கன் எல்லாத்தையுமே எடுத்துடலாம்.
தண்ணி நல்லா கொதிச்ச உடனே நான் அரிசி போட்டேன். போட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு உப்பு வேணும்னா செக் பண்ணிவிட்டு உப்பு கூட ஆட் பண்ணிக்கோங்க வேணும்னா. நம்ம சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து மந்தி மசாலா நம்ம ரெடி பண்ண ம மந்தி மசாலா, மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், அதோட ஒரு முடி லெமன் எல்லாத்தையும் சேர்த்து பேஸ்ட்டு மாதிரி ஆக்கிட்டு நம்ம எடுத்து வச்ச சிக்கனில் மேரினேட் பண்ணி பொரித்து எடுத்துடலாம். சிக்கன்லாம் நல்லா மேரினேட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு இதை நம்ம பொரித்து எடுத்துடலாம். நெய்யில் முந்திரியை வறுத்து எடுத்துட்டு அப்புறம் அதே நெய்யில் வெங்காயத்தையும் வறுத்து எடுத்துடலாம். பொரித்த சிக்கன் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிடலாம். அதோடு நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்க முந்திரியும் வெங்காயத்தையும் இதோட சேர்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கோல் எடுத்து நல்லா அடுப்பில் காட்டி நல்லா கங்காக்கிடலாம். நெருப்பு கங்கில் வந்து இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சு கொஞ்சமாக நெய் விட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்மோக்கு ஸ்மோக் வரும். இப்போ வந்து அதை அப்படியே மூடி போட்டுடலாம். இந்த ஸ்மோக்கோடு அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். டேஸ்டியான சிக்கன் மந்தி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மைனஸும் இந்த சாஸும் தான் வந்து நல்லாயிருக்கும். இந்த சாஸ் எப்படி செய்கிறதுனா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, லெமன், கொரியாண்டர் லீவ்ஸ் இதெல்லாம் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிங்கனாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இதுக்கு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.